நாம் தமிழர் கட்சியின் டெபாசிட் நேற்று மீண்டும் ஒரு முறை நக்கி கொண்டு சென்று விட்டது. நான் இப்படி சொன்ன உடனே இப்போ உனக்கு குஞ்செல்லாம் குளு குளுன்னு இருக்குமேன்னு கூமுட்ட தம்பிகள்லாம் யாரும் என் மீது கோபப்பட வேண்டாம். ஏன்னா நேற்று உங்க கட்சி டெபாசிட் வாங்குற மாதிரி ஏர்லி ஸ்டேஜில் இருந்ததில்ல, அப்பயே அதை நான் ஆதரிச்சு தான் பேசியிருந்தேன், ஒரு மாதிரி வரவேற்று தான் வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, கட்டம் கடைசியாக நான் நினச்ச மாதிரியும் நடக்கலை, நீங்கள் நினச்ச மாதிரியும் நடக்கலை, ஒரு மாதிரி கடவுள் நினச்ச மாதிரி தான் நடந்திருக்குது. அதனால் கூமுட்ட தம்பிகள்லாம் என் மீது கோவப்படுறதை விட்டுட்டு முடிஞ்சா உங்கள் கோபத்தை அந்த ஆண்டவன் மீது காட்டுங்கள், என்னிடம் வராதீர்கள், மீறி வந்தால் வகுந்து விடுவேன் வகுந்து. மற்றபடி பெரியார் மேல நொன்னங்காட்டின கடுப்பு தான் நாம் தமிழர் கட்சியின் கட்டுத்தொகை காணாம போனதுக்கே காரணம்னு நேத்திலிருந்து தொடர்ச்சியா நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். நம்ம மக்களோட உணர்வுலையும் உயிரிலையும் அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பெரியார் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அவங்களோட அனுமதி இருக்குதோ இல்லையோ பெரியார் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கிறாரு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற பெரியார் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு இடத்துல வெளிப்பட்டே தான் தீர்றாரு. அதுக்கு சில உதாரணங்கள் கூட சொல்லலாம். இப்போ நம்ம ஆளுங்க தங்க புள்ள குட்டிகளுக்கு பேர் வைக்கும் போது கவனமா அவங்க பேருக்கு பின்னாடி ஜாதி வராத மாதிரி தவிர்த்து பேர் வைக்கிறாங்கல்ல, அதை சொல்லலாம். இல்லைன்னா யாராவது பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு காவி ட்ரெஸ்ஸை கட்டிக்கிட்டு உரிமையாக உங்ககிட்ட வந்து காசு கேட்டாங்கன்னு வச்சுங்க, நான் கடவுள் பக்தன், கடவுளுக்கு அது பண்ண போறேன் இது பண்ண போறேன் பணம் கொடுங்கன்னு கேட்டால் அவங்கள என்ன ஏதுன்னே கேட்காம அப்படியே விரட்டி விடுறத. விரட்டி விட்டுட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு இவன் இப்படி ஒரு பொழப்பை கையாளுறான், இதெல்லாம் ஒரு பொழப்பா, கடவுள் வேஷத்தை போட்டுக்கிட்டு பிச்சை எடுக்கிறவன்லாம் ஒரு ஆளான்னு நம்ம ஆளுங்க ரொம்ப ஓப்பனாக அவனை பிளேம் பண்ணுறாங்கல்ல, அதாகட்டும். வடக்கேலாம் ஆல்மோஸ்ட் இப்படி கிடையாது. எவனாவது ஒரு மாதிரி பட்டை கொட்டை காவி எல்லாம் கட்டிக்கிட்டு மங்களகரமாக வந்தால் பட்டுன்னு காலில் விழுந்துருவாங்க, ஆசீர்வாதம் வாங்கிடுவாங்க. இங்கே அதெல்லாம் இல்லாமல் இருக்குதுல்ல, அதெல்லாமே பெரியாரோட அரசியல் தான். அதே மாதிரி ரோட்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது மாடு ஒன்று குறுக்க வந்து இடைஞ்சல் பண்ணுச்சுன்னா பாட்டுன்னு பைக்கை நிறுத்திட்டு இறங்கி போய் அதோட போச்சிலேயே நாலு போட்டு அதை விரட்டி விட்டுட்டு இந்த மாட்டை இங்கே மேய விட்டுட்டு இதோட ஓனரு எங்கே மேய போயிட்டானோ அப்படின்னு மாட்டோட சேர்த்து அந்த ஓனரையும் பிளேம் பண்ணுறதாகட்டும், எல்லாமே பெரியார் தான். நம்ம ஆளுகளுக்குள்ள இருக்கிற பெரியார் ஏதோ ஒரு இடத்துல தொடர்ச்சியாக வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறாரு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம மக்களோட உணர்வுலையும் உயிர்லையும் ஒரு மாதிரி கலந்து இருக்கிற பெரியாரை சும்மா வாய்க்கு வந்தபடி பேசி இனத்துரோகி இன விரோதின்லாம் எதையாவது பீத்த கதைகளை சொல்லி அந்நியனா காட்ட முயற்சி பண்ணுனா, அப்படி ஒருத்தன் பண்றான்னா அவன் ஓட்டரசியல்ல அவ்வளோ ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட முடியுமா? இல்லை நம்ம மக்கள் தான் ஜெயிக்க விட்டுருவாங்களா? நேற்று ஈரோட்டில் சிறப்பான சம்பவத்தை சீமானுக்கு அந்த மக்கள் பண்ணியிருக்கிறாங்க, வாழ்த்துவோம், வரவேற்போம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று இன்னொரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்குது. அதாவது நாம் என்ன சொல்றது தாயி, அதுதான் நாடே சொல்லுதுங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியின் ஒரு முக்கிய பிரதிநிதியான பர்கானா அந்த அம்மாவே நொன்னனோட யோகியதையை பத்தி கிழிச்சு தொங்க விட்டுருக்குது. அது எங்க அண்ணன் கொஞ்சம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம். ஈரோட்டில் போய் ஈரோட்டு பெரியாருக்கு எதிராகவே பேசினா அப்புறம் அந்த மக்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? அதனால தான் எங்கள் அண்ணன் வாயில கம்பியை விட்டு சுத்திட்டாங்க. வாய் இருக்கிறதுனால தான் நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு திரியிற, அந்த வாயவே இல்லாமல் பண்ணிட்டா என்னன்னு கடப்பாறையை விட்டு ஒரு காட்டு காட்டிட்டாங்க அந்த மக்கள். எங்க நொன்னம் பண்ணது ஒரு மாதிரி தப்பு தான்னு அந்த அம்மாவே ஓப்பனாக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்குது. அதுக்குண்டான வீடியோ ஆடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த காங்கிரஸ் கட்சியால இந்திய மக்களுக்கு இனிமே ஏதாவது நல்லது இருக்குதா இல்லையா, இது சம்பந்தமா ஒரு முக்கியமான விஷயத்தை பேசணும், பேசிட்டு போயிடுவோம். ஆக்சுவலா நான் நேற்று வீடியோவிலேயே சொல்லியிருந்தேன், இந்த RSS BJP காவி கும்பல் தங்களுடைய உண்மையான கொடூர முகத்தை நம்ம கிட்ட காட்டாம ஒரு மாதிரி மென்மையான போக்கில் போகுது இல்லையா? அதுக்கு முக்கியமான காரணம் காங்கிரஸை கண்டு பயமோ இல்லை இந்திய மக்கள் மேல அவங்களுக்கு இருக்கிற பயமோ எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்திய பெருமுதலாளிகளின் நலனுக்காக, அதாவது இந்தியாவோட டாப்ல இருக்கிற ஒரு 50-100 பணக்காரர்களின் வியாபார நலனுக்காக தான் அவங்க தங்களோட கொடூரமான மூஞ்சியை ஒரு மாதிரி மறைச்சு வச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியெல்லாம் அவங்க கால் தூசுக்கு சமமாக கூட மதிக்கிறது இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தேன். அது சம்பந்தமா இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் இங்க சொல்லணும், சொல்லிடுறேன். அதாவது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எக்ஸாக்டா பிப்ரவரி 5ஆம் தேதி கேரளாவுக்கு RSS தலைவர் மோகன் பகவத் ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தாரு. அங்க அவர் பல ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்துகிட்டாரு. இது எல்லாத்துக்கும் மேல கேரளாவின் முக்கிய சீர்திருத்தவாதியான நாராயணகுரு சம்பந்தப்பட்ட ஒரு புஸ்தகத்தையும் மோகன் பகவத் வெளியிட்டாரு. ஏண்டா மோகன் பகவத் கும்பலுக்கும் நாராயணகுருவுக்கும் என்னடா சம்பந்தம்ங்கிறீங்களா? அதை நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும். என்னை இப்ப பர்ஃபார்ம் பண்ண விடுங்க. அங்க ஆன்மீக சொற்பொழிவு பல ஆற்றின மோகன் பகவத்தை அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதாவது நாமெல்லாம் தொடர்ச்சியா இந்துக்கள் இந்துக்கள்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோமே தவிர இங்க யாருமே முழுமையான இந்துவாலாம் வாழ்றதே கிடையாது. நாம ஒரு முழுமையான இந்துவா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு நான் சொல்ற இந்த 3 முக்கியமான விஷயங்களை அத்தனை பேரும் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க. அதாவது இந்துக்களான நீங்கெல்லாம் ஒரு சாப்பாட்டை சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த சாப்பாடுங்கிறது இந்து பாரம்பரியம் கொண்டதா, அந்த சாப்பாட்டுக்கு இந்து பண்பாட்டு பின்னணி இருக்குதான்னு நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. சும்மா வாய்க்கு வக்கனையா இருக்குதுன்னு பிரியாணி, பீஸா, பர்கர் எல்லாம் வளைச்சு வளைச்சு நக்காதீங்க. ரெண்டாவதா, நீங்க உடுத்துற உடைங்கிறது இந்து பாரம்பரியமா, இந்து கலாச்சார உடையை நீங்க உடுத்துறீங்களான்னு பார்த்து அதுக்கப்புறமா அந்த உடையை உடுத்துங்க. சும்மா போட்டுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குது, போட்டுக்கிறதுக்கு சொகுசா இருக்குதுங்கிறதுக்காக முக்கா பேண்ட் போடுறது, முழு பேண்ட் போடுறது எல்லாம் முழுசா நிப்பாட்டிக்கிங்க. இதை சொல்லும் போது மோகன் பகவத்தை காவி வேட்டியையும் காவி சட்டையும் தான் கட்டியிருந்தாரு. அவர் சொல்ற இந்து பாரம்பரிய இந்திய பாரம்பரிய உடை எதுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க.
மூணாவதா அவர் சொன்னதா ரொம்ப முக்கியமானது, அதாவது இனிமே நீங்க பேசுற மொழிங்கிறது இந்து மொழி, இந்திய மொழியாக தான் இருக்கணும், குறிப்பா இந்தியா தான் இருக்கணும், இங்கிலீஷ் பேசுறதை பற்றியெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கவே கூடாது அப்படின்னு முழுசா மூணு முக்கியமான விஷயங்களை சொல்லி மோகன் பகவத் டோட்டலாக மேட்ரை முடிச்சு விட்டாரு. இந்த விஷயத்தை அவர் பேசின உடனே நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்லாம் அதுக்கு பெரிய எதிர்வினைகள்லாம் வந்தது. இந்த பாருங்க ஜி, நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி இங்கே தான் வந்து நிற்பீங்கன்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நீர் உமது அலுவலை மட்டும் பாரும், என்ன சாப்பிடணும், என்ன உடை உடுத்தணும், என்ன மொழி பேசணுங்கிறதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், அது உங்கள் வேலை கூந்தல் கிடையாது, போயிட்டு போய் உங்கள் வேலையை பாருங்கன்னா நிறைய பேர் அதற்கு எதிர்வினை ஆற்றியிருந்தாங்க. வழக்கம் போல சங்கிகள் யாருக்கும் கேட்காத மாதிரி மென்மையாக, ரொம்ப மென்மையான ஒரு குரலில் ஈன ஸ்வரத்தில் முனகி இருந்தானுங்க. மோகன்ஜி சொல்றதுல என்ன தப்பை கண்டுபிடிச்சிங்க நீங்கள்? அவர் சொல்கிற மாதிரி நாமெல்லாம் நடந்துக்கிட்டாதான் என்ன, அது மாதிரி நாமெல்லாம் மாறிட்டாதான் என்ன, அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு யாருக்குமே கேட்காத மாதிரியே சங்கிகள்லாம் முனைகிட்டு கிடந்தானுங்க. இதுல இருக்கிற முக்கியமான மேட்ரு என்னன்னா, மோகன் பகவத் இப்படி பேசுறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட தடவை அவர் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு. அதாவது இந்தியாவில் இருக்கிற இந்து குடும்பங்கள்லாம் முழுமையான இந்து குடும்பமா இல்லை, அவங்களையெல்லாம் முழுமையான இந்து குடும்பமா மாத்தணும். இந்திய கல்வி முறையில இந்து தன்மைங்கிறதே சுத்தமா இல்லை, இந்திய கல்வி முறையவே டோட்டலா மாத்தி அதை இந்து கல்வி முறைங்கிற மாதிரி கொண்டு வரணும். நம்ம ஊர்ல இருக்கிற இந்து கோயில்களே முழுமையான இந்து கோயில்களா இல்லை, அதுலேயே இந்து தன்மைங்கிறது நிறைய இடத்துல இல்லாமல் இருக்குது. ஸோ நம்ம ஊர் கோயில்களை முழுமையான இந்து கோயில்களாக மாற்றணுங்கிற மாதிரியெல்லாம் மோகன் பகவத் இதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட தடவை பேசியிருக்கிறாரு. அதாவது இந்தியாவில் இருக்கிற சோகால்டு இந்துக்களான நம்ம மேலையெல்லாம் பார்ப்பனிய சாஸ்திர சம்பிரதாயங்களின் பிடி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குதான். முழுமையான பார்ப்பனிய சாஸ்திர சம்பிரதாயத்தின் பிடிக்குள்ள நம்ம எல்லாத்தையும் கொண்டு வரணுங்கிறத தான் மோகன் பகவத் இந்து பாரம்பரியம், இந்து கலாச்சாரம், இந்து தன்மைன்னு வேற பேர்களில் உருட்டுறாரு. அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் அதுல ஒரு கூந்தலும் இல்லை. சரிடா, மோகன் பகவத் அவருக்கு தோணுனதை பேசுறாரு, அதுல நமக்கு என்னடா பிரச்சனைங்கிறீங்களா? அங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்குது. இந்த மோகன் பகவத்துங்கிற இந்த ஆசாமி உங்களை மாதிரி என்ன மாதிரி யாரோ ஒரு அட்ரஸ் இல்லாத அனாமுத்து கிடையாது. இந்தியாவையே ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சியான பிஜேபியின் தாய் கழகமான RSS ஓட தலைவர். அவரு நினைச்சா யாரை வேணும்னாலும் கேபினெட் மினிஸ்டரா எத்தனை தடவை வேணும்னாலும் ஆக்க முடியும். அவங்க கட்டாயம் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நிர்மலா சீதாராமன், சுப்பிரமணியம் ஜெய்சங்கர்லாம் அப்படி மோகன் பகவத் வகையறாக்களால் மத்திய அமைச்சர்களாக ஆக்கப்பட்டவங்க தான். ஸோ அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான மோகன் பகவத்தை ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பேசுகிறாருன்னா அது என்ன சும்மா பொழுது போகாமல் பேசிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தமா? அவங்க செயல் திட்டத்தில் அதெல்லாம் இருக்குதுன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே பெருமுதலாளிகளின் நலனுக்காக அதை இமீடியட்டா நடைமுறைப்படுத்தாம அவங்க கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க, ஒரு மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். என்னைக்கு வேணும்னாலும் அதை அவங்க நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணலாம். ஆக்சுவலா இது சம்பந்தமா மோகன் பகவத்தே கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இதை அவரே ஒரு மாதிரி கிளியர் பண்ணியிருந்தாரு. அதாவது மோகன் பகவத் அப்ப என்ன சொன்னார்னா, நிறைய பேர் எங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்க ஏன் இன்னும் இதை இந்தியாவை இந்து ராஷ்டிரமா மாத்தல, இந்து ராஷ்டிரம் அமைப்போம்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க, அப்புறம் இந்தியா இந்து ராஷ்டிரம் இந்துஸ்தான்னு டிக்ளேர் பண்ணிட்டு போக வேண்டியதானே, நீங்க யாருக்கு பயப்படுறீங்க, எதுக்காக டிலே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு புரியாத நிறைய பேர் என்கிட்டயே கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அப்படியெல்லாம் எடுத்தேன் கவுத்தேன்லாம் ஒன்றும் உடனடியாக ஒன்றும் செஞ்சிட முடியாத. இங்கே கப்பல் ஒரு மாதிரி கமுந்து கிடக்குது, கமுந்து கிடக்கிற கப்பலை உடனடியாலாம் நிமித்திட முடியாத, அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும், அது வரைக்கும் நீங்கள்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டி இருந்தாரு. ஆக்சுவலாக மோகன் பகவத் சொல்ற அந்த கமுந்து கிடக்கிற கப்பல் எதுன்னா வர்ணாசிரம கொள்கை தான். வர்ணாசிரம கொள்கைங்கிறது ஒரு மாதிரி மூழ்கிக்கிட்டு இருக்குது, அதை மீட்கவே முடியாத அளவுக்கு அது ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிருக்குது. அதை மெல்ல மெல்ல மீட்டு தான் இதை ஒரு வர்ணாசிரம இந்து ராஷ்டிரமா மாற்றணும். அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும், உடனடியாகலாம் நடக்காத, விவரம் புரியாதவங்க கொஞ்சம் மூழ்கிட்டுருங்க அப்படிங்கிறது தான் மோகன் பகவத் சொன்ன அந்த கவுந்து போன கப்பலுங்கிறதுக்கு உண்டான உண்மையான அர்த்தம். ஸோ அவங்க அவங்க கொள்கையில தெளிவாக இருக்கிறாங்க. நாளைக்கு அமைக்கிறோமோ 40 வருஷம் கழிச்சு அமைக்கிறோமோ வர்ணாசிரம இந்து ராஷ்டிரத்தை அமைத்தே தீர்வோங்கிறதுல RSSும் BJPயும் மிக தெளிவாக இருக்குது. ஸோ இந்த நாட்டுக்கு இருக்கிற எந்த அபாயமும் முழுசா நீங்கி எல்லாம் போயிடல. மார்க்கெட்டை திறந்து விட்டாச்சு, சம்பாதிக்கிறது அவன் அவன் சாமர்த்தியம், மார்க்கெட்டு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குங்கிற அந்த அளவுக்கு இந்தியா வந்துருச்சே. இனிமே இங்கே எதுவும் யாரும் பண்ணிட முடியாதுன்னு முற்று முழுசா அதை அவாய்ட் பண்ணிடவெல்லாம் முடியாது. அவங்க இப்போதைக்கு அமைதியாக இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக பெருமுதலாளிகளின் நலன் தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் கொள்கையெல்லாம் செகண்டுன்னு அவங்க அப்படியே இருப்பாங்கலாம் நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு நிலைமை வரும்போது தான் காங்கிரஸ் கட்சியின் அவசியம் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் புரியும். நம்ம ஊரில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே எதிர்கட்சி வலுவா இல்லாத எந்த ஜனநாயகமும் உருப்படாது. அப்புறம் இந்தியா மட்டும் எப்படி உருப்படும்? ஸோ காங்கிரஸ் ஒரு வலுவான எதிர்கட்சியாக பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். பண்ணுவாங்களா என்னன்னு தான் எனக்கு தெரியல. காங்கிரஸ் தங்களோட தூக்கத்தை கலைச்சு எந்திரிச்சு உக்காந்து ஒரு அக்ரஸிவான ஒரு அட்ராசிட்டியான அரசியலை பண்ணணும். இல்லைன்னா ஓப்பனாக எங்களால் ஒன்றும் முடியாதுப்பான்னு ஒப்புதல் வாக்குமூலத்தையாவது கொடுக்கணும். இந்திய ஜனங்கள் யாரும் எங்களை நம்பாதீங்க, காங்கிரஸ் நம்பியெல்லாம் இனிமேல் எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்களா உங்களை காப்பாற்றிக்க முயற்சி பண்ணுங்கன்னு காங்கிரஸ் ஓப்பனாக டிக்ளேராவது பண்ணணும். இல்லை அதுவும் பண்ண மாட்டேன் இதுவும் பண்ண மாட்டேன், தானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டேன்னு காங்கிரஸ் ஒரு மாதிரி ஒரு கழிச்சே படுத்து கிடந்தா அப்புறம் பிஜேபியோட பி டீமே காங்கிரஸ் தான், ராகுல் காந்தி தான் அப்படிங்கிற முடிவுக்கு தீர்க்கமாக வர்றதை தவிர அப்பாவி பாவப்பட்ட இந்தியர்களான நமக்கு வேற வழியே கிடையாதுங்கிறேன். ரைட், இப்ப அந்த ஃபர்கானா பாப்பு சீமானுக்கு வச்ச ஆப்புங்கிற அந்த கதைக்கு வர்றேன்.
பாருங்களேன், அவங்க என்ன சொல்ற, ரைட், நீங்க சொல்றதை நான் ஏற்றுக்கிறேன். உங்க பரப்புரை இப்படிதான் வச்சிருந்தோம் அப்படின்னு. இப்ப அதிமுகவும் பெரியாரை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சி, அங்க பெரியார் அரசியலை தான் முன்னிறுத்தி நிற்கிறாங்க. அப்ப அந்த வாக்குகள் உங்களுக்கு வரல, அது திமுகவுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அல்ல உங்களுக்கு வந்திருக்கிற 15%, இது ஆர்குமெண்ட் சேக்கு தான், உங்களுக்கு 15% வந்திருக்கு அப்படின்னா எதிராக இருந்த 85% உங்களுக்கு எதிராக இருக்கு, அல்லது நீங்கள் வைத்த பெரியாருக்கு எதிரான விமர்சனத்தை ஏற்கவில்லை அப்படின்னு பொருள் வேண்டியிருக்கா?
அப்படி எடுத்துக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா கொள்கை தலைவராக எடுத்திருக்கக்கூடிய அதிமுகவை எடுத்துக்கிட்டாலும் அவர்களுடைய வாக்கு எங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியும். கடந்த முறை
அதாவது இந்த பாப்பாவுக்கு அவ்வளவா விவரம் பத்தல, என்ன கேட்டாலும் ஆமாமான்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆட்டையை களைச்சு விடுற வித்தை தெரியல. இதுவே அண்ணனின் தம்பி இடும்பாவனமா இருந்திருந்தா நேக்கா பேசி ஆட்டையை களைச்சு விட்டுருப்பாப்ல. அதாவதுங்க, எங்க கட்சியோட கொள்கையை ஏத்துக்கிட்டு நாங்க என்ன அரசியலை முன்னெடுக்கிறோமோ அது சரின்னு பட்டவங்க எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அவ்வளவுதான். மீதி இருக்கிற ஆட்களையும் கன்வின்ஸ் பண்ணி எங்களுக்கு நாளைக்கு ஓட்டு போட வைப்போம், அவ்வளவுதான். அதை தாண்டி அதிமுக ஓட்டு எங்க போச்சு, தேமுதிக ஓட்டு எங்க போச்சுன்னு எங்ககிட்ட கேட்டு ஆட்டையை களைச்சு விட பார்க்காதீங்க அப்படின்னு பேசி இவர் ஆட்டையை களைச்சு விட்டுருப்பாப்ல. இந்த பாப்பாவுக்கு பாவலாம் அவ்வளவு பாவம், அவ்வளவு சாமர்த்தியம் பத்தல. மற்றபடி திமுக காசு கொடுத்து தான் ஜெயிச்சுது. திமுக காசை மட்டும் கொடுக்கலன்னா எங்க அண்ணா அப்படியே கலட்டி தள்ளி இருப்பாரு, புடுங்கி நட்டிருப்பாருன்னு இந்த பாப்பா உட்பட இன்னும் ஏகப்பட்ட கூமுட்ட தம்பி தங்கச்சிகள் நேத்து முழுக்க ஓவரா ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடந்தாங்க. இந்த காசு மேட்ரை இன்னைக்கு ஒரு மாதிரி ஓப்பனாக உடச்சி பேசிடுவான். ஆக்சுவலாக தமிழ்நாடு எலெக்ஷனில் ஓட்டுக்கு காசு கொடுக்கப்படுதா? ஆமாம், கொடுக்கப்படுது. திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. பிஜேபியும் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற தொகுதிகள்னு அவங்க நினைக்கிற தொகுதிகளில் ஓரளவுக்கு பணப்பட்டுவாடெல்லாம் பண்ணுறாங்க. பணம்ங்கிறது தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னெவிட்டபிள் ஃபோர்ஸு, அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. ஆனால் காசு கொடுத்தா மட்டுமே நீங்கள் ஜெயிச்சிடலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி ஜெயிக்க முடியாது. ஆனால் காசு கொடுக்காம இங்கே யாரும் ஜெயிச்சிட முடியாது. இதுதான் யதார்த்தம்னு வைங்க. இதுல திமுகவும் அதிமுகவும் எவ்வளவு காசு கொடுக்குது? 500ல இருந்து 1000 2000 வரைக்கும் கொடுக்குது. அரிதினும் அரிதா சில இடங்கள்ல இதை விட அதிகமாகவும் கொடுக்குறாங்க. வாங்குற மக்களும் வாங்கின காசுக்கு விசுவாசமா ஒரு மாதிரி ஓட்டையும் போட்டுறாங்க. இதுல 1000 ரூபா வாங்கிக்கிட்டு ஓட்டை கரெக்டாக போடுற அந்த மக்கள் நொன்ன நான் அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்றாருல்ல, ஏன் போட மாட்டேங்கிறாங்கன்னு தான் நான் கேட்குறேன். அத்தனை பேருக்கும் அரசு வேலை கொடுக்குறேன், தமிழ் தேசியம்ங்கிற ஒரு உயர்ந்த கொள்கை என்கிட்ட இருக்குது, தற்சார்பு பொருளாதாரம்ங்கிற ஈடு இணை இல்லாத கொள்கை என்கிட்ட இருக்குது, என்ன ஆதரிங்க 6 மாசத்துல தமிழ்நாடு டோட்டலாக மாறும், 5 வருஷத்துல மொத்த தமிழ்நாட்டிலையும் பாலாறும் தேனாரும் ஓடும்னு ஓட வைக்கிறேன்னு நொன்ன 15 வருஷமா பேசி ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. மக்கள் யாருமே மதிக்கிறதில்ல, ஏன் ஓட்டே போடுறதில்ல? அண்ணனோட கொள்கை இந்த பக்கம், ஈடு இணை இல்லாத லட்சியமிக்க கொள்கை இந்த பக்கம், இந்த பக்கம் இவங்க கொடுக்குற 1000 ரூபா. மக்கள் இந்த 1000 ரூபாயை எடுத்துக்கிட்டு விசுவாசத்தை இவங்களுக்கு தான் காட்டுறாங்களே தவிர நொன்னனை நம்ப மாட்டேங்கிறாங்களே, ஏன்? இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். எது ப்ராக்டிக்கலாக பாசிபிள், பாசிபிள் இல்லைங்கிறதெல்லாம் சாதாரண மக்களுக்கு தெளிவாக தெரியுது. உண்மை எது, உருட்டு எது, சாத்தியம் எது, சாத்தியமே இல்லாத விஷயம் எது, ஓரளவுக்காவது நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்கிறது எது, கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்ங்கிறது எது, இதையெல்லாம் பிரித்து பார்க்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்குது. இப்போ எனக்கே யாராவது சாய்ஸ் கொடுக்குறாங்கன்னு வைங்க, 1000 ரூபா கொடுக்குறேன் எனக்கு ஓட்டு போடுன்னு ஒருத்தர் கேட்குறாரு, இன்னொருத்தர் எனக்கு கவர்மெண்ட் வேலை தர்றேன், ஃபிக்ஸட் வருமானத்துக்கு வழி பண்ணி விட்றேன், எனக்கு ஓட்டு போடுன்னு இன்னொருத்தர் கேட்குறாரு. நான் யாரை சூஸ் பண்ணணும்? யாரை சூஸ் பண்ணால் அது புத்திசாலித்தனம்? கவர்மெண்ட் வேலை கொடுக்குறவரை சூஸ் பண்ணா தானே புத்திசாலித்தனம். ஆனால் இந்த மக்கள் தொடர்ச்சியாக அந்த 1000 ரூபா கொடுக்குறவனையே சூஸ் பண்ணுறாங்களே, அது ஏன்னு தான் நான் கேட்குறேன். ஏன்டா அருவு கெட்ட ஆமை குஞ்சுகளா, இந்த கேள்விக்கான பதில் என்னன்னாவது உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியலன்னா சொல்கிறேன், கேட்டு தொலைங்க. 1000 ரூபா கொடுக்குறவங்க தான் ஓரளவுக்காவது உண்மையானவங்க, குறைஞ்சபட்ச நேர்மையோடையாவது அவங்க தான் நடந்துக்குவாங்க அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த கவர்மெண்ட் வேலை எல்லாத்துக்கும் 8 கோடி பேர்த்துக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்குறேன்னு பேசிக்கிட்டு திரியிறவன்லாம் என்னன்னே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறான். நம்மளையும் மகா முட்டாள்னு நினச்சிக்கிட்டு அவன் வாய்க்கு வந்ததை அடித்து விட்டுக்கிட்டு இருக்கிறான்னு நம்ம மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அப்பாவி ஆமை குஞ்சுகளை தவிர, அந்த நொன்னனுக்கு ஓட்டு போட்ட 35 லட்சம் கூமுட்ட தற்கூரி முண்டாங்களை தவிர மீதி எல்லாருக்குமே யதார்த்த அரசியல்னா என்னன்னு தெரியும். ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸை பற்றி அவங்களுக்கு பக்காவாக தெரியும். அதனால் இன்னியும் உங்கள் நொன்னனோட பீத்த கதைகளையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காம போய் உங்கள் புள்ள குட்டிகளை படிக்க வச்சு தொலைங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.